கல்வி கண் போன்றது. நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். குழந்தைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம். என்ன பண்றேன்னு தெரியாம நான் என் மனம் போன போக்குல பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது தப்புன்னு தெரிஞ்சு துணிஞ்சு பண்ணுனேன். டேவிட் எவ்வளவோ தடுத்தான். என் புத்திக்கு எது கேட்கல. இந்த புத்தி ஒண்ணு நினைச்சிட்டுனா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம சும்மா இருக்க விடாது. வயசும் அப்படி. என்ன மீறினா என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருந்தேன். பிசினஸ்ல என்னால கவனம் செலுத்த முடியல. மனம் எங்க போகுதுன்னு எனக்கே தெரியல. புத்தி எப்பவும் அவளையே நினைக்க வச்சதே. சொல்ல போனா அவ பைத்தியமாவே ஆயிட்டா. அது காதல் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். திமிரு, எல ரத்தம், எதையும் செஞ்சு பார்த்தலாம், எதையும் மோதி பார்த்தலாங்கிற முரட்டு தைரியம், வந்தது வரட்டுங்கிற முரட்டு புத்தி. அன்னைக்கு அப்படிதான் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன். நிஜமாவே நீங்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களா? ஆமாடா. ஆனா அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கும்னு நானும் எதிர்பார்க்கல. ஆனா சத்தியமா அந்த சம்பவத்துக்கும் நான் போனதுக்கும் ஒரு காரணம் இருக்குடா. என்ன நீ சொல்றீங்க? ஆமாடா, இந்த புத்தி சொன்னதுதான் கடைசியில நான் கேட்டேன். இந்த மனசு சொன்னதை நான் கேட்கல. புத்தி சொன்ன மாதிரி எப்படியாவது போகணுங்கிறதுக்காக நான் போனேன். ஜான் சொன்னா கேளு, நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, சொன்னா கேளு. நான் பாத்துக்கிறேன். உனக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்ல. நான் சொன்னதை கேளு, வேண்டாம் சொன்னா கேளு. இங்க பாரு, உன் புத்தி சொல்றதை நீ கேட்டுக்கிட்டு இருக்க. கொஞ்சம் உன் மனச கேளுடா. இங்க பாரு, என் புத்தி புள்ளாதான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னால வெளியில எதுவும் கவனம் செலுத்த முடியல. விட்ட கிறுக்கு பிடிச்ச போருக்கு. நான் பிசினஸ்ல எவ்வளவு கவனமா இருப்பேன்னு உனக்கு தெரியும். ஒரு நாள் ஆகுது நான் பிசினஸ்ல கவனம் செலுத்தி ஒரு நாள் ஆகுது என்னால பிசினஸ்ல கவனம் செலுத்த முடியல. அப்படி மண்டுக்குள்ள இருந்து கொடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அத்தையே நினைப்பாவே இருக்குது. அவன் முகம் அப்படி வந்துகிட்டே இருக்கு. என்னெல்லாமோ பண்ணுதுடா. என்னால இருக்க முடியல, பைத்தியம் பிடிச்சி. டேய், அதுக்கு காரணம் இருக்குடா. அந்தந்த வயசுல எல்லாருக்கும் வர்றதான். நீ இந்த காதலுக்கு இதுல ஏதாவது பண்ணிருந்தனா உனக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஓரளவுக்கு ஒரு பொண்ணை பத்தி உனக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். நீ தான் பொண்ணு வாசனையே இல்லாம வளர்ந்துருக்கிய. அது மட்டும் இல்ல, உன்னை வளர்க்கும் போதும் ஒரு பொண்ணு கிடையாது, உன் கூட பிறந்ததும் ஒரு பொண்ணு கிடையாது. இப்படி நீ பொன் வாசனையே இல்லாம வளர்ந்தனாலதான் நீ புதுசா அந்த பொண்ணை பார்த்தனா உனக்கு என்னெல்லாமோ பண்ணுது. டேய், அது ஒண்ணுமே இல்லடா. நான் சொல்றேன், இங்க பாரு, நான் உன் கூட இருந்து சொல்றேன். நான் இதுக்கு வழி வச்சிருக்கேன். நீ வாடா, இந்த தப்பு மட்டும் பண்ணாத, வா. வேற எந்த வழியில போனாலும் என் புத்தியில இருந்து அவளை எடுக்க முடியாது. அந்த முகம் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. நான் நானாவே இல்ல டேவிட். நான் ஜானதானால எனக்கே சந்தேகமா இருக்கு. என்னால முடியல, விடு. நீ இப்ப என்ன சொன்னாலும் என் புத்தியில ஏறாது. பொண்ணு பொண்ணு கூட வளர்ந்துருக்கணும், இல்ல பொண்ணு கிட்ட பழகி இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாவது வச்சிருந்திருக்கணும். ஒண்ணும் கிடையாது, பொண்ணை பத்தி புரிஞ்சிருக்கலாம். இப்படி எதுவுமே இல்லாம திடீர்னு வந்து நின்னுக்கிட்டு மண்டியில ஏறிச்சு நின்று. டேய், இது தப்புடா, உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது. இங்க பாரு, நம்ம வீட்டுல உன் ஏஜ்ல ஒரு பொண்ணு இருக்கா. அவகிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகி பாரு. அவ உனக்கு நல்ல தோழியா இருப்பா. அப்புறம் உனக்கு இந்த மாதிரி எண்ணம்லாம் வராதுடா. என்னால வேற எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்க முடியலையே. அதையும் பண்ணி பார்த்தேன். எவன் மூஞ்சியும் பார்க்க எனக்கு பிடிக்கலையே. ஐயோ, டேய், அப்பெல்லாம் டக்குன்னு பழக முடியாது. அப்பெல்லாம் நம்மகிட்ட பேச மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் பேசணும். இல்ல இல்ல, அது வரைக்கும் தாக்கு பிடிக்காதே. நான் நினைச்சதை பிடிக்க போறேன். டேய், உன் தம்பிய கொஞ்சம் நினைச்சு பாருடா. சாம் காலேஜுக்கு போயிருக்கான், கிங்ஸே ஸ்கூலுக்கு போயிருக்கான். நீ இந்த மாதிரி வெள்ளம் பண்ணிக்கிட்டு இருக்காத. அவனுக்கு வந்தோடனே அண்ணன் எங்கன்னா கேட்பானுங்க. நான் போயிட்டு ஒரு நாள் வந்துருவேன்டா. டேய், பிள்ளைங்களை கண்ணு கருத்துமா பாத்துக்கடா. அவனுங்களை நினைச்சா டேய் என்னால முடியலடா. நான் என்னடா பண்ணுவேன்? டேய், டேய், வேண்டாம்டா. டேய், அந்த பொண்ணு வந்துட்டா. போ போ. டேய், இங்கிருந்து போடா. டேய் ஜான், நீ இந்த மாதிரி தப்புலாம் பண்றவன் கிடையாது. இதெல்லாம் நீ பண்ணிட்டு நிம்மதியா இருந்துக்கிட மாட்ட. நான் உன் ஃப்ரெண்டுங்கனால சொல்றேன், சொன்னா கேளு. அதுல நான் பாத்துக்கிடுவேன், நீ கிளம்பு. தம்பிங்க பத்திரம், காலையில வந்துருவேன், போ. டேய், சொன்னா கேளுடா. போ சொன்னேன். என்ன தெளிவா நீ வந்தது?
இல்ல சொல்லல. நீங்க தான் சொன்னீங்கல்ல பிரச்சனை ஆயிரும்னு.
ஆமா, நான் வரது யாருக்கும் தெரியக்கூடாது. ம்?
அது எப்படி சொல்லுவேன்? அதெல்லாம் சொல்லல. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா?
ஆமா, அவ பேச பேச எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் ஆசையா பார்த்தேனா அவளை பிடிச்சு பார்க்க ஆரம்பிச்சேன். உன் பேர் என்ன சொன்ன?
அபிநயா.
அபி. அபி இல்ல உன் பேரு? ஆமா. நீ எப்பவும் இப்படிதான் பேசுறியா என்ன? சரி, எப்பவும் என் பக்கத்துல தான் நிக்கணும், வேற எங்கேயும் நிக்க கூடாது.
சரி. உங்களுக்கு பெங்களூருக்கு வர தெரியுமா?
ஆ?
இல்ல, உங்களுக்கு பெங்களூருக்கு போக தெரியுமான்னு கேட்டேன். ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களோ வரலையான்னு தெரியல, அதான் கேட்டேன்.
அதுக்கப்புறம் எனக்குள்ள என்ன என்னெல்லாமோ பண்ண ஆரம்பிச்சது. அவ பேசுனது மொத மொத நான் ஒரு பொண்ணுகிட்ட பேசுனது அது அவகிட்ட தான். ஒரு பொண்ணோட வாசனை இப்படிதான் இருக்கும்னு நான் முத முத தெரிஞ்சுக்கிட்டதும் அவகிட்ட தான். அது வரைக்கும் நான் எந்த பொண்ணுங்களையும் ஏறெடுத்து பார்த்ததும் இல்லை, எந்த பொண்ணுகிட்டையும் நான் நெருங்கி பழகுனதும் இல்லை. சொல்ல போனா நான் எந்த பொண்ணு பக்கத்துல நின்னது கூட கிடையாது. மொத மொத ஒரு பொண்ணோட சுவாசத்தை சுவாசிச்சதே நான் அபியோட சுவாசத்தை தான். அவ்வளவு பிடிச்சதே. அவ மூச்சு காத்து எனக்குள்ள ஏதோ மாற்றத்தை கொடுத்ததே. அவகிட்ட இன்னும் நெருங்கி போகணும்னு ஆசையா இருந்தது. அவ மூச்சு காத்து என் மேல படணும்னு எனக்கு ஆசையா இருந்தது. அவ தலையில சுரிந்து போ என்னை என்னெல்லாமோ பண்ணுச்சதே. அது வரைக்கும் மல்லிப்பூ சுவாசத்திருக்க மல்லிப்பூ சுவாசம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அது ஒரு பொண்ணு சூடுனா இன்னும் இவ்வளவு மணக்கும்னு அதை அவகிட்ட இருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால ஓடி போய் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற
எங்க போறாரு? சரி, ட்ரெயின்ல படிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரா இருக்கும்.
ஓடி போய் அவளுக்காக பூ வாங்கிட்டு வந்தேன். நான் முத முத பூ வாங்கினது அவளுக்காக தான். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. நான் ஒரு பொண்ணுக்கு பூ வாங்கி கொடுத்தது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இந்த பூவை உன் தலையில வச்சுக்க.
இல்ல, ஆம்பளைங்க பூ கொடுத்தா வாங்கி வைக்க கூடாது.
அப்படி நான் வாங்க மறுத்தா எனக்கு கோவம் வந்தது. ஆனா கோவத்தை காட்டக்கூடாதுன்னு, இல்ல நான் கொடுத்தா வாங்கி வச்சுக்கலாம், தலையில வை.
இல்ல, அடுத்த ஆம்பளைங்க வாங்கி கொடுத்தா வைக்க மாட்டாங்க. அப்பா வாங்கி கொடுக்கலாம், அண்ணன் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா கட்டிக்கிட்டவர் தான் வாங்கி கொடுக்கணும்.
அப்படி சொன்ன உடனே எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சது. இப்படிலாம் எனக்கும் வாழணும்னு ஆசை வந்தது. இல்ல வச்சுக்க.
இல்ல வேணாம்.
சொல்றல, பூ வச்சா நல்லா இருக்கும், நல்ல மனமா இருக்கு, பரவாயில்ல வச்சுக்க. நான் பூ வாங்கி கொடுத்து அவ தலையில சூடணும்னு 1000 பட்டாம்பூச்சி எனக்குள்ள பறக்க ஆரம்பிச்சது. இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு சந்தோஷம். எப்பவும் பரபரப்பா ஓடுன எனக்கு அன்னைக்கு லேசா இளைப்பாறுதல் மாதிரி எனக்கு அதுல அப்படியே நிக்கணும் போல தோணுச்சு. என் உலகம் அதை நோக்கி போக ஆரம்பிச்சது. அவ அந்த பூவை சூடின உடனே இன்னும் அவ முகம் ரொம்ப அழகா இருந்தது. நான் இன்னும் என் புத்தி சொல்றதை கேட்க ஆரம்பிச்சேன். அவகிட்ட நெருங்கி பழகணும், அவ கூட நெருக்கமா இருக்கணும் அப்படின்னு இன்னும் என் மூளை அதிகமா சொல்லிக்கிட்டே இருந்தது. அதற்கான சந்தர்ப்பமும் வந்தது.
ட்ரெயின் வந்துட்டு போலாமா?
ஆ சரி, என் கூடயே வரணும்.
ஆ சரி, உங்களுக்கு வழியெல்லாம் தெரியல?
தெரியும்னு சொல்லவா தெரியாதுன்னு சொல்லவா? தெரியாதுன்னு சொன்னா முன்ன பின்ன வந்து பழக்கம் இல்ல, நீ இருக்கல்ல.
அப்போ சரி, நான் உங்களுக்கு சொல்றேன்.
இதே மாதிரி நீ எப்பவும் பூ சூடணும், என் கிட்ட இருக்கும்போது மட்டும், புரியுதா?
என்னது?
என் கூட இருக்கும் போதெல்லாம் இந்த பூ வைக்கணும்.
ம் சரி.
பூ வச்சா அழகா இருக்க. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சுது. அதனால டேவிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஸ்பெஷல் கோச் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். சொல்ல போனா அந்த ஸ்பெஷல் கோச் டிக்கெட்டை ஃபுல்லா நானே புக் பண்ணிட்டேன். வேற யாரும் உள்ள வந்துடக்கூடாதுக்காக நான் ஸ்பெஷலை தான் அதை ஃபுல்லா புக் பண்ணியிருந்தேன்.
இது ட்ரெயினுக்குள்ள எப்படிலாம் இருக்குதே? நம்ம ட்ரெயின்ல தான் போறோமா?
ஸ்பெஷல் கோச் அப்படிதான் இருக்கும். ஸ்பெஷல் கோச் அதான் அப்படி இருக்கு. நீ இதுக்கு முன்னாடி வந்ததில்ல?
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
அவ கொஞ்சம் பதட்டம் அடைய ஆரம்பிச்சா. ஸ்பெஷல் கோச்னால ட்ரெயினுக்குள்ள யாருமே இல்ல. அவளுக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சது. அவ பயப்பட பயப்பட எனக்கு இன்னும் அவ மேல ஆசை வந்தது. நான் நானா இல்ல, மிருகமா மாறிட்டு இருக்குங்கிறத எனக்கு தெரிஞ்சாலும் அதுல இருந்து என்னால வெளியில வர முடியல.
நாம வேணா சாதா கோச்சுக்கு போவோமா?
ஏன்?
என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க யாருமே வரமாட்டேங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கோம். உங்களுக்கு பயமா இல்ல?
இல்ல.
எனக்கெல்லாம் பயமா இருக்குப்பா. நாம வேணா சாதா கோச்சுக்கு போயிருமா? அங்க எல்லாரும் இருப்பாங்க, நம்ம அங்க போயிடலாம் வாங்க.
டயர்டா இருக்குது, படுக்கணும் வா.
என்ன?
டயர்டா இருக்குது, படுக்கணும் வா.
இல்ல, நீங்க போய் படுங்க, எனக்கு தூக்கம் வரல, நீங்க போங்க.
எனக்கு அவளை வலுக்கட்டாயமா கூட்டு போறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால அவளை பார்த்துட்டே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்குள்ள இந்த மிருக புத்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அவ என்கிட்ட பேச ஆரம்பிச்சா. டேவிட் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட பழக பழக பொண்ணோட குணம் தெரிஞ்சு அவங்கள அப்படி தப்பா நினைக்க தோணாதுன்னு அவன் சொன்னது எனக்கு அப்போ புரிய ஆரம்பிச்சது. எனக்குள்ள இந்த மிருக குணம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அவ குழந்தை பேச்சுக்கு அடிமையாச்சுதே. அவ நிறைய பேசுனா, நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். முத முத ஒரு பொண்ணு பேச அதை நான் கேட்டது அதுதான் முதல் தடவை. பொண்ணு வாசனை இல்லாம பொண்ணுங்க கிட்ட பழகாம பொண்ணுங்க கூட வளராம நான் எப்படி வாழ்ந்திருக்கேன்னு அப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதனாலதான் முத முத ஒரு பொண்ணு நெருங்கினோன்னு எனக்குள்ள அப்படி ஒரு தப்பான எண்ணம் இருந்திருக்கு. நான் என்ன மாத்திக்க முடிவு பண்ணினேன். அவ குழந்தைத்தனமான பேச்ச ரசிக்க ஆரம்பிச்சேன்.
எப்பமா கோல்டு மெடல் எனக்கு தான். பிளஸ் 2ல நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட்.
ஓ அப்படியா?
ஆமா, எங்க அப்பா உங்ககிட்ட சொல்லல?
இல்ல சொல்லல.
சரி, நான் அப்புறமா உங்களுக்கு அந்த கோல்டு மெடலை காட்டுறேன், சரியா?
ஆ சரி.
உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்?
இது வரைக்கும் எதுவும் பிடிச்சதில்ல, இப்போ ஒண்ணு பிடிச்சிருக்கு.
<laughs> அப்படியா?
ஆமா, நான் அன்னைக்கு அவகிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில முத முத ஒரு பொண்ணுகிட்ட அதிக நேரம் பேசினதே அன்னைக்குதான். ஆகா, அவகிட்ட பேசுற நேரத்தை மாதிரி நான் வேற யார்கிட்ட இது வரைக்கும் பேசுனதே இல்லை. அந்த பொழுது ரொம்ப இதமா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ பேச பேச நானும் பதிலுக்கு பேச ஆரம்பிச்சேன். பேசுறது நானானு எனக்கே சந்தேகம் வர ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சது. அவ பேச பேச எனக்கு சலிப்பே வரல. இவ்வளவு நாளா இதை மிஸ் பண்ணிட்டோமே. ஒரு பொண்ணுகிட்ட பேசினா மனசுல இருக்க பாரம் வலி எல்லாம் குறையும்னு அன்னைக்குதான் எனக்கு புரிஞ்சுது. அது வரைக்கும் என் விஷயத்த நான் யார்கிட்ட எதையும் சொன்னதே இல்லை. என்னமோ தெரியல, ஒரு குழந்தை மாதிரி நான் அவகிட்ட பேச ஆரம்பிச்சேன். அப்போதான் நானும் சராசரி ஒரு 25 வயசு பையன்னு அன்னைக்கு நான் உணர ஆரம்பிச்சேன். அவனும் விளையாட ஆரம்பிச்சா, நானும் அவ கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சேன். சொல்ல போனா மிருகமா இருந்த என் குணம் குழந்தை மாதிரி மாறினது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி பேச பேச அவளுக்கு என் மேல நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. எனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னான். இப்போ என் மனசுல எந்த சஞ்சலமும் இல்லை. என் மனசு சாந்தமா நிதானமா இருந்தது. மனம் விட்டு பேசினா எல்லாம் சரியா இருந்தேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, மனசுல சஞ்சலம் வர்றது இயற்கை, ஆனா அதை தீர்க்கறதுக்கு ஆயிரம் வழி இருக்குன்னு அப்போதான் எனக்கு புரிஞ்சுது. டேவிட் சொன்னது எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. அப்படி நாங்க பேசிட்டு இருக்கும் போதே அவ தானா தூங்க ஆரம்பிச்சுட்டா. தூங்கிட்டா. அவ தூங்கினதை ரசிச்சேன். எனக்கு எல்லாமே புது அனுபவமா இருந்துடா. முத முத ஒரு பொண்ணு தூங்குத அன்னைக்குதான் நான் பார்த்தேன். எனக்கு அதுவும் பிடிச்சது. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது நான் இது வரைக்கும் என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன்னு. அவ தூங்குனதை ரசிச்சேன். அதுக்கப்புறம் நான் தான் அவளை தூக்கி கொண்டு, நான் ஸ்பெஷல் கோச்சிங்கனால அங்க பெட்ரூம் இருந்தது, நான் அங்க அவளை தூங்க வச்சேன்.
எனக்கு தூக்கமே வரல. அவளை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப நான் முடிவு பண்ணேன்டா, நான் பண்ண தப்ப என் தம்பிகளும் பண்ணிடக்கூடாது. கால காலத்துல அவங்களுக்கு ஏற்ற துணியை கொடுக்கணும்னு நான் செய்ய இருந்த பாவத்திலிருந்து எப்படியோ நான் தப்பிச்சேன். ஆனா என் தம்பிகளும் இதே மாதிரி ஒரு தப்பு மாட்டிடக்கூடாது. அவங்களுக்கு ஏற்ற வேலையில சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அப்போ நான் முடிவு பண்ணினேன். அவனுக்கு கல்யாணத்துல நான் எந்த தடையும் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணினேன். எல்லாமே அந்தந்த வயசுல உடல்ல ஏற்படுற மாற்றங்கள் தான் அதுக்கு காரணம். அதை சரியான முறையில பயன்படுத்தணும்னு அப்போ எனக்கு புரிஞ்சது. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நானும் தூங்க ஆரம்பிச்சேன். அவ பக்கத்துல தான் தூங்கினேன். ஆனா எனக்கு இப்ப எந்த தப்பான எண்ணமும் இல்லை. மாசு போடாமலே அப்படி அசந்து தூங்கிட்டேன். வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் நான் நிம்மதியா தூங்கினேன்டா. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த தூக்கம். ரொம்ப நிம்மதியா தூங்கினேன். ஆழ்ந்த தூக்கம் தூங்கிட்டு இருந்தேன். அதுக்கு காரணம் நிம்மதி பெருமூச்சு. அப்பாடா, நல்ல நேரம் நான் எந்த பாவத்தையும் செய்யல, எந்த தப்பான செயலையும் ஈடுபடல, எந்த ஒரு பொண்ணு வாழ்க்கை நாசம் பண்ணல அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு தான் அதுக்கு காரணம். எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு பெருமூச்சுல தான் நான் நிம்மதியா தூங்கினேன். டேவிட் சொன்ன மாதிரி அந்த தப்பு மட்டும் நான் பண்ணியிருந்தா சத்தியமா நான் அன்னைக்கே செத்துருப்பேன்டா. அவ குழந்தைத்தனமான பேச்சு, வெள்ளேந்தியான குணம், என் மேல இந்த நம்பிக்கையில என் பக்கத்துல இருந்து அவ பேசின வேதம், இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிருப்பேன்டா. அந்த முரட்டு புத்தினாலையும் அந்த மிருக புத்தினாலையும் எல்லாத்தையும் நான் இழந்திருப்பேன். அப்படி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு 2 மணி இருக்கும். எங்க இருந்து எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஓடுற ட்ரெயின்ல எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம், நான் அந்த ட்ரெயின்ல வரேன்னு என் தம்பிகள் உங்களுக்கே தெரியாது போ, மத்த யாருக்கு தெரிஞ்சது? டேவிட்டுக்கு மட்டும் தானே விஷயம் தெரியும். அப்படி இருக்கும்போது இது எப்படி வெளியில பரவச்சது? நான் அவன் முழிச்சிட கூடாதுன்னு மாசம் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் சண்டையில இறங்கினேன். நான் சண்டை போட்டு அந்த பிரச்சனையை எதுவும் நடக்காத மாதிரி கட்டுட்டு மறுபடியும் படுத்துட்டேன். ஆனா எனக்குள்ள ஒரே குழப்பம். நான் வர்றது யாருக்கும் தெரியாது, நாங்க பெசல் கோச் எடுத்துக்கணும் யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி எதிரிகள் வந்தாங்க, எதுக்காக என்ன கொல்ல திட்டம் போட்டாங்க, கொஞ்சம் குழப்பமா இருந்தது. அப்புறமா எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அவளை கடைசியா ஹாஸ்டல்ல கொண்டு விட்டுட்டு வந்துட்டு போனேன்.
ரொம்ப thanks.
என்ன?
உண்மையிலே ரொம்ப thanks. எங்கள் அப்பா சொன்ன மாதிரி உங்ககிட்ட சொன்ன உடனே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துட்டு நான் இனி நிம்மதியாக படிப்பேன். ரொம்ப thanks. எனக்காக இவ்வளோ தூரம் வந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
சரி, ஒழுங்கா படி சரியா? அப்பதான் நான் முடிவெடுத்தேன், இனி வாழ்க்கையில இவளை திரும்பி பார்க்கவே கூடாதுன்னு. எனக்கு என்னமோ அவளை லைஃப்ல இனி திரும்பி பார்க்கவே கூடாதுன்னு தோணுச்சுது. முதல் திருப்பு பார்க்கும்போதே அவளை நான் சபலத்துடன் பார்த்துட்டேன். இனி வாழ்நாள் முழுவதும் அவளை நான் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன். அதனால அது மட்டும் இல்ல, இனி நான் வாழ்க்கையில கல்யாணமும் பண்ண போறது இல்ல, எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க போறது இல்ல. ஆனா எனக்குள்ள இந்த சபல பத்தி போயிருச்சு.
ஆனா என்னமோ தெரியல, அவைய விட்டு போகும்போது, அபியை விட்டுட்டு நான் போறேன்னு எனக்கு தெரியும் போது என் இதயம் கொஞ்ச நேரம் கனத்தது. ஏதோ ஒரு பெரிய பாரம் என் மனசுல ஏறின மாதிரி இருந்தது. ஆனாலும் உறுதியை முடிவெடுத்த அபியை இனி என் வாழ்க்கையில சந்திக்கவே கூடாதுன்னு. சரி, நான் கிளம்புறேன்.
சரி, நீங்க போயிடுவீங்கல்ல?
அப்புறம் இந்த காதல் கீதலு
இல்ல.
நான் இனி அவளை ஏறெடுத்து பார்க்க போறது இல்ல. அவளுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இருக்க போறது இல்ல. நான் இனி என் வாழ்க்கையில அவளை நான் பார்க்க போறது இல்ல. ஆனாலும் அவ யாரையாவது லவ் பண்ணிடுவாளோன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருந்தது. அதனால ரொம்ப அதட்டி சொன்னேன், யாரையாவது லவ் பண்ணுன கண்டு தண்டமாக்கிறேன், வந்து பாப்பேன், எவனையும் எடுத்து பார்க்க கூடாது
இல்ல, நான் யாரையும் பார்க்க மாட்டேன்
அப்படின்னு அவளை அதட்டினேன். என்னமோ தெரியல, அவ யாருக்குமே சொந்தமாக கூடாதுன்னு ஏதோ உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. அது பொறாமையா, இல்ல அவ பேசின விதமா, இல்ல அவ அழகா, ஏதோ ஒண்ணு. என்ன இனி அவ யாருக்கும் சொந்தமாக கூடாதுல உறுதியா இருந்தது. ஆனா அடுத்த நொடி இனி நான் இனி அவளை எடுத்து பார்க்க போறதில்ல, அவளை என் வாழ்க்கையில நீ பார்க்க போறதே இல்ல, அவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆனா எனக்குள்ள ஏன் இப்படி ஒரு எண்ணம், அவ இனி யாருக்கும் சொந்தமாக கூடாதுன்னு நான் ஏன் நினைக்கிறேன்? ஒருவேளை இந்த ஜான் முத முத நினைச்ச பொண்ணு இவங்கனாலயா, இல்ல ஜான் வாழ்க்கையில முத முத நேசிச்ச பொண்ணுங்கிறதுனாலயா, இல்ல இந்த ஜான் முத முத சுவாசிச்ச பொண்ணுங்கிறதுனாலயா, அவ மூச்சு காத்து என் மேல பட்டதுனாலயா, என்னன்னு எனக்கு தெரியல. அவ ஏதோ எனக்கு சொந்தமானவ மாதிரி என் உன் மனசு சொல்லிட்டே இருந்தது. இவ எனக்குன்னு பிறந்தவா, எனக்குன்னு பிறந்தவா, ஆனா நான் அவ கூட வாழ மாட்டேன், அவளையும் நீ நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இப்படி இரு மனசால நினைச்சிட்டு இருக்கும் போதே நான் அங்கிருந்து வந்துடலான்னு திரும்பினேன். அவளை இனி வாழ்க்கையில பார்க்கவே மாட்டேன், இனி அவளை நான் ஏறெடுத்து பார்க்கவே மாட்டேன்னு தெரிஞ்சு திரும்பினால மனசு ரொம்ப வலிச்சதே. எனக்கு அந்த வலியை தாங்கிக்க முடியல. எனக்கு சொந்தமானதை நான் விட்டுட்டு போறணும்னு எனக்கு தோணுச்சது. இனி அவளை நான் வாழ்க்கையில பார்க்கவே முடியாது, நான் இனி அவளை பார்க்கவே மாட்டேன், அவளை இனி நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு அப்படி நினைக்கும் போது மனசு ரொம்ப வலிச்சது. என்ன இருந்தாலும் நானும் ஒரு மனுஷங்கிற அப்போ உணர்ந்தேன். ஒரே ஒரு வாட்டி அவளை திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில இனி அவளை பார்க்கவே கூடாதுன்னு அவளை திரும்பி பார்த்தேன். அவளை பார்த்து மாத்திரம் அவ நின்ன தோரணை, அவ நின்ன அழகு மறுபடியும் எனக்கு இருக்கு பிடிக்க வச்சது. போயிட்டு வரேன்.
சரி.
இதே ரொம்ப வலிச்சுது. என்னால அந்த வலியை தாங்கிக்க முடியல. இனி இந்த குரலுக்கு நான் சொந்தக்காரனா இருக்க முடியாதா? இவளுக்கு நான் சொந்தக்காரனா இருக்க முடியாதா? இவ எனக்குன்னு இல்லையா அப்படின்னு நினைச்சு நான் கிட்ட நெருங்கி போனேன். அவ கண்களை உத்து பார்த்தேன். எனக்கு மறுபடியும் என்னமோ பண்ணுச்சுது. முதலும் கடைசிமா ஒரே ஒரு வாட்டி அவளை நேருக்கு நேரா பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சுது. என்ன மறந்த, தண்ணிலே மறந்த.
என்ன பண்றீங்க?
அவகிட்ட என் முகத்தை காட்டக்கூடாதுன்னு அங்கேருந்து உடனே அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். தப்புன்னு தெரியும், அதனால அதுக்கு மேல அங்க நிக்க எனக்கு பயம் வந்தது. பயம்னா என்னன்னு அன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது. என்ன மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் வாழ்க்கையில உன்னை நான் பார்க்க மாட்டேன். என்ன மன்னிச்சிரு. சத்தியமா இதாண்ட நடந்தது. அவ என்ன பார்த்தது கிடையாது. நான் அவ என்ன பார்க்கும் போதெல்லாம் மாசு போட்டு. அதெல்லாம் சரிதான். ஆனா அவங்க அப்பனை பத்திர எந்த ரகசியத்தையும் நம்ம குடும்பத்தை வந்து சொல்லவே இல்லையா? இந்த குடும்பத்தை என்ன வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் சரிதான். ஆனா அவ அதை சொல்லல. ஆனா உண்மையில அவ என்ன பார்க்கல, அது உண்மைதான். இதை எதுக்கு சொல்றேன்னா, இதே மாதிரி அவ அப்பனை பத்தின ரகசியம் அவளுக்கு தெரியாம இருக்கலாம்ல. ஆனா அப்பா இறந்தாரு, ஹார்ட் அட்டாக் ஆயிட்டு என்னமோ கதை விட்டாங்க. அதெல்லாம் பொய் தானே. ஆனா எனக்கு இப்ப அதெல்லாம் தோணலடா. நான் அவ கூட ஸ்பெஷல் கோச் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது யாருக்கு தெரிஞ்சிருக்கும், யார் இன்ஃபார்ம் பண்ணிருப்பா, அது எப்படி அது நடந்தது? ஆனா நீங்க போனது யாருக்கும் தெரியாது, டேவிட்டை தவிர. ஆமாடா, டேவிட்டை தவிர வேற யாருக்குமே தெரியாது. என் அபிக்கு கூட தெரியாது. அவ சாதா கோச் தான் வந்திருக்கா. அவ முத முதல் ஸ்பெஷல் கோச் அன்னைக்கு தான் பாத்திருக்கா. அவ வியப்பா தான் பார்த்தா. எனக்கு நல்லா தெரியும். டேவிட்டுக்கு மட்டும் தெரிஞ்சதே எப்படி மத்த யாருக்கும் தெரிஞ்சிருக்கும்? அண்ணே, அப்படின்னா டேவிட்டுக்கு நெருக்கமான யாரோ இருக்காங்கண்ணே. டேய், என்னடா சொல்ற? டேய், டேவிட் நம்ம கூட இருக்கான், யாருன்னு தெரியல உனக்கு. அவன் அவன் இல்லைண்ணே, அவன் கூட யாரும் நெருக்கமா இருக்காங்க. ஆமாண்ணே, ஆமா. டேவிட் வீடு எங்க இருக்குது? முத டேவிட் நம்ம பக்கத்து ஊர்ல தான் இருந்தான். அப்புறம் நம்ம ஞானமுத்து வீட்டு பக்கம் தான். ஆனா இப்போ அவன் ஞானமுத்து வீட்டு பக்கம் இல்ல, அவன் இப்ப இருக்கிறது வேற. அண்ணே, டேவிட் மூலமா தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது டேவிட்டுக்கு தெரியாது. அண்ணே, டேவிட் கூட இருக்கிறது யாருண்ணே? அவங்க அப்பா நம்ம அப்பா காப்பாத்துறதுக்கு தான் உயிரை விட்டாரு. அது மட்டும் இல்ல, இவனுக்கு அண்ணன் நம்ம தம்பியை காப்பாத்துறதுக்காக உயிரை விட்டவன். இவன் கூட யாருமே இல்லையடா. இல்லண்ணே, டேவிட் கூட யாரும் இருக்காங்கண்ணே. டேவிட் கூட யாரும் இருக்காங்க. டேய், எப்படி இருந்தா அவன் நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருப்பானே. அண்ணே, சத்தியமானே, டேவிட் கூட யாரும் இருக்காங்கண்ணே. ஆனா அது அவனுக்கே தெரியல. அவன் ஏதாவது உறவு நினைச்சிட்டு இருக்கலாம், இல்லைன்னா அவனுக்கு நெருக்கமானவங்க இருக்கலாம், இல்லைன்னா அண்ணே அவன் யாராவது காதலுக்கு எதிரே. டேய், அவன் கல்யாணத்தை வெறுத்தவன், அவனுக்கு எந்த பழக்கமும் கிடையாது. அண்ணே, நான் டேவிட்டை பார்க்கணும். நான் டேவிட்டை பார்த்துட்டு வரேன். டேய், டேவிட் கூட சத்தியமா யாரும் கிடையாடா. எனக்கு நல்லா தெரியும். அவன் பாதி நேரம் என் கூட தான் இருப்பான். அபி வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் என்கிட்ட தூங்கல. இல்லைன்னா அவன் தூங்குறது கூட என் கூட வந்து தூங்குவான். ஆனா அண்ணே, டேவிட் உன் கூட இருக்கும்போது தான் உனக்கு ஆபத்து வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, நான் இசையை விரட்டி விரட்டி காதலிக்கும் போது இசை எங்க போவான்னு நான் டேவிட் தான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். இந்த இடத்த நிக்கா போய் கூப்பிட்டு இந்த இடத்த நிக்கா பாதுகாப்பு கொடுன்னு. ஆனா அன்னைக்கு மட்டும் தான் அவளுக்கு ஆபத்து வந்திருக்குது. நீ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? நான் இதை நிறைய நாள் நோட் பண்ணிருக்கேன். ஆனா அவன் மேல எனக்கு எந்த சந்தேகம் வந்ததுனால நான் இதை பெருசா எடுத்துக்கல. நான் ஒரு வாட்டி கல்யாண வீட்டுக்குள்ள, அதான் இசைய அவங்க அக்கா கல்யாணம் அன்னைக்கு, அதாவது முன்னாடி ஒரு கல்யாணம் ஏற்பாடு நடந்துச்சு. அப்போ கூட டேவிட் சொல்லிட்டு தானே நான் காருக்குள்ள தூங்க போனேன். நான் தூங்க போன கொஞ்ச நேரத்துல விஷவாயு உள்ள வச்சுட்டாங்க. ஆனா நான் டேவிட் மட்டும் தான் சொல்லிட்டு போனேன். அந்த கார் இருட்டுக்குள்ள நினைச்சது. நான் டேவிட் மட்டும் தான் சொல்லிட்டு போனேன். என்ன சொல்றேன், அவன் யார்கிட்ட பழகிட்டு இருக்கான்?
அவன் யாருக்கிட்ட பழகிட்டு இருக்க ஒண்ணும் புரியலடா. டேய், எனக்கு தெரிஞ்சவன் கூட யாருமே இல்லடா. அண்ணே, உன்னை நல்லா நோட் பண்ணு. தாத்தா காலத்துல அவன் தாத்தா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அப்பா காலத்துல இவன் அப்பா இருந்திருக்காரு. ஆனா நம்ம குடும்பத்துக்காக உசுர கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த குடும்பத்துக்கூடயே தானே யாரோ டிராவல் பண்ணிட்டு வராங்க. டேய், நான் சத்தியமா சொல்றேன்டா, டேவிட் கூட நான் இன்ன வரைக்கும் யாருமே பார்த்ததில்ல. அவன் இருக்கானா அது என் கூட மட்டும் தான்டா. அப்படி இருக்கும்போது அவன் கூட இருக்கிறது யாருடா?